வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஹாய் மதன், எப்படி இருக்கு? நல்லா இருக்கியா?
அண்ணா நல்லா இருக்கேண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
Right, okay okay.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில், அதுவும் நம்ம ஓல்டு பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சூப்பரான ஒமேகா ஷாப் வந்து ட்ரெஸ்ஸிங் ஷாப் வந்து திறந்துருக்காங்க.
Yeah yeah ஒமேகா ஸ்கொயர் நம்ம ரெடிமேட் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
உண்மையிலே
ரொம்ப நாளாக இருக்குது, நிறைய பேர் வராங்க. இன்னும் எதாச்சும் நான் வந்து பார்த்தேன் போன வாரம், வேற லெவலில் இருந்துச்சு. சரி சொல்லிட்டு மதன் சொன்னா, வா மதன் நம்மளும் கடையை பார்க்கலான்ட்டு. உள்ள பார்த்தியா கடையை? போனோமா?
கடை கண்டிப்பாக பார்க்கணும், நம்ம மட்டும் மக்களே பார்க்கணும். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் கோவில் அருகாமையிலே இருக்குது. அது மட்டும் ஜெயின் ஃபேன்ஸ் ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேல்ஸ் காலேஜ்ண்ணே, வேல்ஸ் காலேஜ் பக்கம் போகிறோம்.
ஓ, இந்த ஷாப்பிங் பேர் என்னப்பா? ஓ, அங்கேயா?
ஆமாம், சைடில் போனால் காலேஜ், ஆமாம், இப்படி போனால் வீடு.
திருப்பூரா கோயம்புத்தூர்? ஆ ஓகே
ஸோ அந்த மாதிரி பல்லாவரம் போகிற வழியில அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்குது நமக்கு.
ஓகே.
ஆமாம், ஸோ
மதன், கடை எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்கு குருஜி. உண்மையிலே ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது.
ம்,
ஏன்னா வந்து எவ்வளோ ஷாப் வந்து நம்ம பார்த்துருப்போம், சில இடத்துல ட்ரெஸ் இருக்கும், அதாவது ஷூக்கு தனியாக நம்ம போகணும், ஸோ மற்ற விஷயங்கள் கிளாஸ் வாங்கணுமா தனியாக போகணும். பட் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம ஒமேகா ஸ்கொயர் தான். ஸோ சூப்பரான ஒரு க்ளோத்திங் ஷாப் வந்து இங்கே திறந்துருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது, அதுவும் நம்ம பல்லாவரத்தில். ஸோ பல்லாவரம்னாலே எல்லாருக்குமே தெரியும், பல்லவர்களோட மண். ஸோ இந்த மண்ணில் வந்து அவங்க வந்து அற்புதமான ஒரு ஷாப்பிங் வந்து நடந்துட்டு இருக்கு. பாருங்க எவ்வளோ கலர்ஸுங்க, சூப்பர். நம்ம யூத்துங்களுக்கு தேவையான காஸ்டியூம்ஸும் இருக்குது, பெரியவங்களுக்கு தேவையான காஸ்டியூம்ஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே லெதர் கோட்ஸ் இருக்கு, ஷூஸ் இருக்கு, கிளாஸஸ் இருக்கு, வாட்சஸ் இருக்கு.
ஆமாம், வாட்சஸ் இருக்கு, எல்லாம் பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு. பட் ரேட்லாம் நான் ஏற்கனவே வந்து பார்த்துருக்கேன்.
கண்டிப்பா வாங்க பார்க்கலாம்.
சரி, நீ பார்க்கணும் வந்திருக்கு, நான் மக்களும் பார்க்கணுன்ட்டு. ரீசனபிள் ரேட்டு. இது வந்து எங்கன்னா வாங்கிடலாம், விற்கிறது கிடையாது. ஓனாமில் சேலத்தில் இருக்குது, அங்கேருந்தா டைரெக்டாக வருது. ஸோ ரீசனபிள் ரேட்டு, குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இதெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? ஒருத்தர் சைலண்டாக நிற்கிறாரு, அவருக்கு கூப்பிட்டு நிற்க வச்சலாம். வாங்க சார் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு பிரதர், நல்லா இருக்கு.
நம்ம கடை ஓனர், நல்ல நண்பர், நம்மளோட சப்ஸ்கிரைபர், நல்ல மனிதர்.
வாங்க வாங்க சார்.
நம்ம வீடியோ நைட்டெல்லாம் உட்காந்து பார்த்துருக்காரு ஒரு சமயத்தில். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you sir.
உங்க நேம் சொல்லுங்க.
Regan.
Reagan. Okay Reagan, இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் யாருன்னா வந்தால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணுவீங்களா?
100% பண்ணுறோம் சார்.
அங்கே பார்த்து சொல்லுங்க.
கண்டிப்பாக பண்ணுறோம் சார், கண்டிப்பாக.
ஓகே ஓகே, வருவாங்க. சுரேஷ் பாபு, சிம்பு மதனுடைய ஃப்ரெண்டு.
சுரேஷ் பாபு மதன் சாரோட சப்ஸ்கிரைப் வாங்க, கண்டிப்பாக பண்ணி தரோம் சார்.
ஆ ஓகே, கொஞ்சம் பேச கூச்சப்படுவார், இருந்தாலும் பரவாயில்ல.
சரி சார்.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது.
சாருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமாம், அதே மாதிரி மேடமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா.
வாங்க மேடம். இந்த மேடம் தான் நம்மளை பார்த்து கண்டிப்பாக வாங்க, நம்ம கடைக்கு ஒரு சின்ன ப்ரொமோஷன் தாங்க.
Hi sir.
நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி உங்களை பார்த்ததுல.
Okay, thanks. ஹாப்பியா?
கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, ஓகேவா?
ஓகே, சூப்பராக வரும். உங்கள் தம்பியை பார்க்க கண்டிப்பாக வருவேன்.
வரேன்னு சொல்லிட்டீங்க.
நானும் ஹஸ்பண்டும் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
ஓகே, இவங்க என்னுடைய ஃபேனோட தான் என் தம்பியோட ஃபேன். ஹாய் சூரி, நல்லா இருக்கேன்னு கேட்டுருங்க.
ஹாய் சூரி, நல்லா இருக்கா?
ஆ ரைட், ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
பார்க்க வருவோம் வீட்டுக்கு.